கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக சக்திகள்,
ஜனநாயக சக்திகள்
நாங்கள் எல்லாம் வன்மையாக
நாங்கள் எல்லாம் வன்மையாக
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசு வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஏஜென்சியே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
S D P I கட்சி ஏன்?
S D P.
சம்பவம் நடந்து நான்கு ஆண்டுகள். அதை செய்தவர்கள் யார் என்பது எவருக்கும் தெரியவில்லை. இந்த சாதாரண ஒரு திருநாட்டு கொலை வழக்கை கண்டுபிடிப்பதற்கு மாநிலத்திலே திறமை வாய்ந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஆனால் இவர்கள் எல்லாமே எதற்குமே லாயக்கற்றவர்கள், வெறும் டம்மி பீஸுங்கிற மாதிரி மாநில காவல்துறையை புறந்தள்ளிவிட்டு ஒரு கொலை வழக்கை, ஒரு தேசிய தீவிரவாத சம்பவங்களை விசாரிக்க வேண்டிய N I A அமைப்பு சாதாரண கொலை வழக்கை வந்து விசாரிப்பதாக சொல்லி நான்கு ஆண்டுகள் கழித்து ஒரு ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் வீட்டை சோதனையிடுகிறார் என்றால் இவர்கள் திரு மோடிஜி அவருடைய அந்த கற்பனைக்கும் ஏவலுக்கும் தகுந்த மாதிரியாக எதிர்க்கட்சிகள் இல்லாத ஒரு இந்தியாவை படைப்பது, எதிர்த்து பேசக்கூடியவர்களை எல்லாம் தங்களுடைய ஏஜென்சிகளை வைத்து மிரட்டுவது, பணிய வைப்பது என்கின்ற தோரணையிலே இந்த காலையிலே இந்த ரைடு நடந்திருக்கிறது. இத்தகைய இந்த போலியான நாடக சோதனைகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்தில் இது போன்ற ஜனநாயக சக்திகளை முடக்குவதற்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த N I A அமைப்புகளை நீங்கள் சீரழிந்து கிடக்கும் மணிப்பூரின் பக்கம் ஏவி விடுங்கள், மனச்சாட்சி இருக்கும் என்றால் அதை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இது போன்ற சம்பவங்கள் தொடரும் பட்சத்தில் இது Social Democratic Party of India, இது எடப்பாடி கட்சியோ எடுபுடி கட்சிகளோ அல்ல. எந்த சோதனைக்கும் நாங்கள் பின்வாங்கி எங்கள் செயல்பாட்டை நிறுத்திக் கொள்ள மாட்டோம் என்பதை வந்தவர்களுக்கும் ஏவி விட்டவர்களுக்கும் இந்த நேர்காணல் மூலமாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். S M Rafiq Ahmed, Social Democratic Party of India மாநில துணைத் தலைவர். ஓகே. இன்று அதிகாலை ஆறு மணி அளவில் என்எம் N I A முகமையானது எங்களது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் வீட்டிலும் மற்றும் எங்களுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் தஞ்சையை சார்ந்த ஃபாரூக் அவர்கள் இல்லத்திலும் இன்னும் கோவை, திருச்சி, புதுக்கோட்டை என்று ஏறத்தாழ இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே ஒரு சோதனை என்னும் பெயரிலே அத்துமீறலை நடத்தியிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், என்ன காரணத்துக்காக இந்த சோதனை என்று அவர்கள் கூறும் பொழுது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே தஞ்சையிலே தஞ்சை பகுதியிலே நடந்த ராமலிங்கம் என்கின்ற ஒருவருடைய கொலை வழக்கு சம்பந்தமாக இந்த சோதனை என்பதாக.